ஒரு ஊர்ல கதிர், மதி அப்படின்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே நல்லா படிக்கிறவங்க தான். ஆனா கதிர் எப்படின்னா, நாம தான் புத்திசாலியாச்சே, நாம என்ன வேணா பண்ணலாம்னு ஒரு அலட்சியம் கொண்டவன். மத்தவங்கள மதிக்க மாட்டான், சின்ன சின்ன பொய்கள் சொல்வான், ஆசிரியர்களிடம் மரியாதை இல்லாம நடப்பான். ஆனா மதி அப்படி இல்ல. படிப்புல சுமாராக இருந்தாலும் அவன் பழக்க வழக்கங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பான், உண்மையே பேசுவான். அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய கம்பெனில வேலைக்காக ரெண்டு பேரும் போனாங்க. இன்டர்வியூ முடிஞ்சது. கதிர் எல்லா கேள்விக்கும் சூப்பரா பதில் சொன்னான். மதி ஓரளவுக்கு தான் சொன்னான். எல்லாரும் நினைச்சாங்க கதிருக்கு தான் வேலை கிடைக்கும்னு. ஆனா ரிசல்ட் வந்தப்போ மதிக்கு வேலை கிடைச்சது. கதிருக்கு கோபம் வந்துடுச்சு. அந்த மேனேஜர் கிட்ட போய் சண்டைக்கு நின்னான். நான் தானே எல்லா கேள்விக்கும் சரியா பதில் சொன்னேன், எனக்கு ஏன் வேலை கொடுக்கலன்னு கேட்டான். அப்போ அந்த மேனேஜர் ஒரு வீடியோவை போட்டு காட்டினாரு. அது அந்த கம்பெனியோட ரிசப்ஷன் ஏரியா. அங்க கதிர் காத்துக்கிட்டு இருந்தப்போ அங்க இருந்த ஒரு வயசான துப்புரவு தொழிலாளிய ரொம்ப ஒருமையில பேசி தண்ணி பாட்டில அங்கேயே தூக்கி போட்டுட்டு வந்தான். ஆனா அதே இடத்துல மதி அந்த பெரியவருக்கு உதவி செஞ்சுட்டு குப்பைய தானாவே எடுத்து குப்பை தொட்டியில போட்டான். மேனேஜர் சொன்னாரு, தம்பி, உன் அறிவு உன்னை இன்டர்வியூ அறை வரைக்கும் தான் கூட்டிட்டு வரும். ஆனா உன் ஒழுக்கம் தான் உன்னை இந்த கம்பெனிலேயே உட்கார வைக்கும். எங்களுக்கு திறமையானவங்களை விட ஒழுக்கமானவங்க தான் முக்கியம். கதிர் அன்னைக்கு தலை குனிஞ்சு தன் தப்ப உணர்ந்தான். இன்னைக்கு குறள்: ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒருத்தனுக்கு எல்லா சிறப்புகளையும் தரக்கூடியது ஒழுக்கம் மட்டும்தான். அதனால அந்த ஒழுக்கத்தை உயிரை விட மேலானதா கருதி நாம காப்பாட்டணும்.